பலாக்கொட்டை பிரியாணி பண்ணலாம். இந்த மாதிரி பலாக்கொட்டையை தோலை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. பலாக்கொட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு பிரியாணி இலை, பட்டை, ரெண்டு கிராம்பு, மராட்டி மொக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வாங்க இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் காஞ்ச உடனே பட்டை, இந்த பே லீஃப், கிராம்பு இதெல்லாமே போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கிற ஒரே ஒரு வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயத்தில் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெங்காயம் வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஒரு தக்காளியும் போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த நறுக்கி வச்சுருக்கிற பலாக்கொட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தயிர் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். சாப்பாட்டு புழுங்கரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒன்றா சேர்த்து கலக்கிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக புதினா போட்டு மூடி வச்சுருங்க. பலாக்கொட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பலாக்கொட்டை பிரியாணி நல்லா சுட சுட எவ்வளோ உதிரு உதிராக வந்திருக்கு பாருங்கள். பலாக்கொட்டையும் நல்லா வெந்திருக்கு. பலாக்கொட்டை எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பலாக்கொட்டை பிரியாணி. பலாக்கொட்டையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.